தமிழகத்தில் வழக்கத்திற்கு மாறாக கடந்த ஆண்டில் மழை அளவு குறைந்துள்ளதால் தற்போது வறட்சிக்கான சூழல் ஏற்பட்டுள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அடுத்த மேச்சேரி ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை சராசரி அளவு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் அளவுள்ள நிலையில் கடந்த ஆண்டு பதினேழு சென்டிமீட்டர் மட்டுமே பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் பூமியில் ஈரப்பதம் குறைந்து கோடைக்காலம் தொடங்கும் முன்பே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக பாலச்சந்திரன் கூறினார்.
கடந்த ஆண்டு நமக்கு தெரியும், வடகிழக்கு பருவமழை தான் பொதுவாக முக்கியமான த மழைக்காலம் வந்து தமிழக பகுதிகளில் நமக்கு வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் இந்த அந்த மூன்று மாத கால சராசரி அளவு. கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பதினேழு சத சென்டிமீட்டர் தான் நமக்கு கிடைத்தது. இருபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட குறைவாக இருந்த காரணகட்டத்தினால வந்து பொதுவாக பூமியில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், சாயில் மண்ணினுடைய ஈரப்பதம் என்பது குறைவாக இருக்கிற நிலையில் நமக்கு வந்து வெப்பமானது சீக்கிரமாக கிரகிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் நமக்கு வந்து வெப்பநிலை உணரப்படுகிறது.